வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரம். ஓய்வு பெற்ற நீதிபதி பி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. விசச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிப்பு. சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. விசச்சாராய விற்பனையின் பின்புலமாக இருப்பது திமுக நிர்வாகிகள்தான். விசச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றும் இ பி எஸ் வலியுறுத்தல். விசச்சாராய உயிரிழப்பே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமையின் எடுத்துக்காட்டு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசம். தமிழ்நாட்டில் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சனம். விசச்சாராய சம்பவத்தை கண்டித்து இருபத்தி நான்காம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக அறிவிப்பு. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பாஜக அறிவிப்பு. வேலூரில் போலீசார் அதிரடி தேடுதல் வேட்டை. ஒரே நாளில் சாராய வியாபாரிகள் ஐம்பது பேர் கைது. இரண்டாயிரத்து நானூறு லிட்டர் சாராய ஊரல்கள் அழிப்பு. ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி உறுதி. ஜம்மு காஷ்மீரில் புதிய அரசு அமையும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் பேச்சு. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவை தடுக்க பிரதமர் மோடி முயற்சிக்கவில்லை என ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. கல்வி அமைப்புகளை ஆர் எஸ் எஸ் கைப்பற்றிவிட்டதாகவும் பாய்ச்சல். டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களை வாட்டி எடுக்கும் வெப்ப அலை. சுட்டு பொசுக்கிய வெப்பத்தால் டெல்லியை சுற்றிய பகுதிகளில் ஐம்பது பேர் உயிரிழந்த சோகம். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்று. ஆப்கானிஸ்தான் அணியை நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி. இனி விரிவான செய்திகள். விசச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிவாரணம் அறிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். உள்துறை முதன்மை செயலாளர், காவல்துறை இயக்குநர் ஆகியோர் விசச்சாராய மரணம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு ஒரு சில நாளில் அறிக்கை வழங்குவார்கள் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஓய்வு பெற்ற நீதிபதி பி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்தும் உத்தரவிட்டுள்ளார். இந்த குழு முழுமையான விசாரணை மேற்கொண்டு சம்பவத்திற்கான காரணிகளை கண்டறிந்து எதிர்வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனைகளை வழங்கும் எனவும் தனது பரிந்துரைகளை மூன்று மாதங்களுக்குள் அரசுக்கு வழங்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தன்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியுள்ள கள்ளக்குறிச்சி நிகழ்வு நிகழ்ந்திருக்கக்கூடாத ஒன்று என முதலமைச்சர் ஸ்டாலின் வருத்தம் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கள்ளச்சாராய மரண விவகாரத்தில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் அத்தனையும் கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். விசச்சாராய மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்ற அவர் விசச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, விசச்சாராய விற்பனையின் பின்புலமாக இருப்பது திமுக நிர்வாகிகள்தான் என குற்றம் சாட்டினார். பெற்றோரை இழந்து தவிக்கும் குழந்தைகளின் கல்வி செலவை அதிமுக ஏற்கும் என அவர் அறிவித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து அதிமுக சார்பில் வரும் இருபத்தி நான்காம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதேபோல் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் மெத்தன போக்கில் செயல்பட்டு வரும் திமுக அரசை கண்டித்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக பாஜக சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சனம் செய்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தியதுடன் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கருணாபுரத்திற்கு வருகை தந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விசச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். மேலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் விசச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையை வழங்கினார். கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்களை பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாஜகவின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி கோரிக்கை வைக்க உள்ளதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை நாளையே மூட உத்தரவிட வேண்டும் என தமிழக முதலமைச்சரிடம் அண்ணாமலை கோரிக்கை வைத்துள்ளார். கள்ளக்குறிச்சி விசச்சாராய பலி எதிரொலியாக வேலூர் மாவட்டத்தில் ஒரே நாளில் சாராய வியாபாரிகள் ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். மாவட்ட எஸ் பி மணிவண்ணன் உத்தரவின் பேரில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் சாராய ஒழிப்பு வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் வேலூர் மாவட்டம் முழுவதும் ஒரே நாளில் சுமார் இரண்டாயிரத்து நானூறு லிட்டர் சாராய ஊறல்கள், சுமார் அறுநூற்று அறுபத்தி ஏழு லிட்டர் சாராயம், நானூற்று முப்பத்தி ஓரு மதுபாட்டில்கள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்து அழித்தனர். மேலும் சாராயம் விற்பனை செய்ததாக அறுபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து ஐம்பது பேரை போலீசார் கைது செய்தனர்.
தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் குரூப் டூ டூ ஏ நிலையில் உள்ள ஆயிரத்து எண்ணூற்று இருபது காலி பணியிடங்களை நிரப்ப போட்டித் தேர்வு அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகள் நடைபெறும் என்றும் இதற்கு ஜூலை பத்தொன்பது வரை டிஎன்பிஎஸ்சி இணையதளம் வழியாக பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக ஓய்வு பெற்ற கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எஸ் மணிக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக பதவி வகித்து வந்த நீதிபதி பாஸ்கரன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்துடன் பணி ஓய்வு பெற்ற நிலையில் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணிகளை மேற்கொண்டது தமிழக அரசு. இதனைத் தொடர்ந்து தற்போது தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக ஓய்வு பெற்ற கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மணிக்குமாரை நியமித்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவிட்டுள்ளார். பதினெட்டாவது மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக ஒடிசாவைச் சேர்ந்த பாஜக எம்பி பர்த்ருஹரி மகதாபை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பிஜு ஜனதா தளம் கட்சியிலிருந்து விலகிய இவர் பாஜகவில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதுவரை ஆறு முறை ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டக் மக்களவை தொகுதியின் மூலம் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மகதாப். நாடாளுமன்றத்தில் நீண்ட அனுபவம் வாய்ந்த இவர் கடந்த முறை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா இல்லாத நேரங்களில் மக்களவையை வழிநடத்தும் துணை சபாநாயகர் குழுவிலும் இடம்பெற்று பல நேரங்களில் அவை திறம்பட நடத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீருக்கு விரைவில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக ஜம்மு காஷ்மீருக்கு சென்றுள்ள பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீருக்கு விரைவில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் ஜம்மு காஷ்மீரை மாற்றியமைத்தல் எனும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்தி நான்கு பெரிய வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வேளாண்மை திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தங்களது சொந்த வாக்கின் மூலம் ஜம்மு காஷ்மீர் அரசை தேர்ந்தெடுக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என தன் உரையில் குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு முறைகேடுகள் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப உள்ளதாக ராகுல்காந்தி கூறியுள்ளார். புதுடெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல்காந்தி மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரை பாத யாத்திரை மேற்கொண்டபோது தான் சந்தித்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நாடு முழுவதும் வினாத்தாள் கசிவு நடைபெறுவது பற்றி புகார் அளித்ததாக கூறினார். நீட் மற்றும் நெட் நுழைவுத் தேர்வுகளில் வினாத்தாள் கசிந்து இருப்பதோடு நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். உக்ரைன் போரை நிறுத்திய பிரதமர் மோடி வினாத்தாள் கசிவை நிறுத்த முயற்சி எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். அனைத்து கல்வி அமைப்புகளையும் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் கைப்பற்றி வைத்திருப்பதுதான் இதற்கு காரணம் என்றார். வினாத்தாள் கசிவு என்பது தேச விரோத நடவடிக்கை என்றும் இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
விரைவில் யுஜிசி நெட் மறுதேர்வு நடத்தப்படும் என மத்திய கல்வி அமைச்சக இணை செயலாளர் ஜெய்ஷ்வால் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த கல்வி அமைச்சக இணை செயலாளர் கோவிந்த் ஜெய்ஷ்வால் இது தொடர்பான வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் விரைவில் யுஜிசி நெட் மறுதேர்வுக்கான தேதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். யுஜிசி நெட் தேர்வை போன்று நீட் தேர்வை ரத்து செய்வது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் தேர்வில் பீகாரின் ஏதோ ஒரு பகுதியில் நடந்த முறைகேடு காரணமாக நேர்மையாக தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என குறிப்பிட்டார். வினாத்தாள் கசிவு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தவறிழைத்தது தேசிய தேர்வு முகாமாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது என குறிப்பிட்டார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலை சரிபார்க்க வேண்டும் என்று தங்களிடம் பதினோரு விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் சில தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்ததாக கூறி மீண்டும் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று வேட்பாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை வேலூர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சார்பிலும் விருதுநகரில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் சார்பிலும் கொடுக்கப்பட்ட புகார் மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் தேர்தல் ஆணையத்திற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலரை ஆய்வு செய்ய வேண்டும் என மொத்தமாக பதினோரு மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் உற்பத்தியாளர்கள் இரண்டு வாரங்களுக்குள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர சரிபார்ப்பு மற்றும் சரிபார்ப்புக்கான அட்டவணையை வெளியிடுவார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தங்களுக்கு எதிரான தாக்குதலை எதிர்கொண்டால் பரஸ்பரம் உடனடியாக ராணுவ உதவி வழங்கி இணைந்து செயல்பட ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளனர். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வடகொரியா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு அங்கு சிறப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக ரஷ்ய அதிபர் புட்டினை பியோங்யாங் விமான நிலையத்திற்கு நேரில் சென்று வரவேற்ற வடகொரிய அதிபர் கிம் பிறகு விமான நிலையம் வரை சென்று அவரை வழி அனுப்பினார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு அதிபர்களும் மிகுந்த நட்பு பாராட்டியதோடு இரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டனர். பெண்கள் முன்னேற்றத்திற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக தலைமை செயலாளர் கூறியுள்ளார். மகளிர் காவலர் பொன்விழா ஆண்டையொட்டி அகில இந்திய அளவில் மகளிர் காவலர்களுக்கான சிறப்பு துப்பாக்கி சுடும் போட்டி கடந்த பதினைந்தாம் தேதி முதல் நடந்து வந்தன. பதிமூன்று வகை பிரிவில் முப்பது மாநிலங்களைச் சேர்ந்த நானூற்று ஐம்பத்து நான்கு பெண் காவலர்கள் பங்கேற்ற இந்த போட்டியானது கடந்த ஐந்து நாட்களாக துப்பாக்கிச் சுடுதல் தளத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு அணி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பை பெற்று சாதனை படைத்தது. எல்லையோர பாதுகாப்பு படை இரண்டாவது இடத்தை பிடித்தது. விழாவின் நிறைவு நாளில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய்ரத்தோர் உள்ளிட்டோர் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் கோப்பைகளும் வழங்கினர். விழாவில் பேசிய சிவ்தாஸ் மீனா, பெண்கள் முன்னேற்றம்தான் நாட்டின் உண்மையான முன்னேற்றம் என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார்.
யூரோ கோப்பை கால்பந்து தொடரில் இங்கிலாந்து டென்மார்க் அணிகள் மோதிய போட்டி டிராவில் முடிவடைந்தது. இங்கிலாந்து அணி நட்சத்திர வீரர் ஹாரி கேன் பதினெட்டாவது நிமிடத்தில் கோல் அடித்து அசத்தினார். பின்னர் டென்மார்க் அணி முப்பத்தி நான்காவது நிமிடத்தில் கோல் அடித்து பதிலடி கொடுத்தது. இதன் பிறகு இறுதி வரை இரு அணிகளும் கோல் அடிக்காததால் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றில் ஆப்கானிஸ்தான் அணியை நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தியது. பார்படாஸ் நகரில் டாஸ் வென்ற இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டிங்கை தேர்வு செய்தார். இந்திய அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஒரு ரன்கள் குவித்தது. பின்னர் விளையாடிய ஆப்கானிஸ்தான் அணி இந்திய பந்துவீச்சிற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டை பறிகொடுத்தது. இதனால் ஆப்கான் அணி நூற்று முப்பத்தி நான்கு ரன்களில் ஆல் அவுட் ஆன நிலையில் இந்திய அணி நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கடும் வெப்ப அலை காரணமாக டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐம்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. தலைநகர் டெல்லியில் கடந்த சில நாட்களாக அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பம் மக்களை பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கியுள்ள நிலையில் வெப்ப அலையின் காரணமாக டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐம்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள் மற்றும் வீடற்றவர்கள் என கூறப்படுகிறது. ஜூன் ஒன்றில் தொடங்கிய தென்கிழக்கு பருவமழை இயல்பு நிலையை விட குறைவாக பொழிந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. ஜூன் ஒன்று முதல் பதினெட்டு வரை இந்திய அளவில் அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது நீண்டகால சராசரி அளவான எண்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டரை விட இருபது சதவீதம் குறைவாக உள்ளது. மத்திய இந்தியாவில் முப்பத்தி ஒரு சதவீதமும், வடமேற்கு பகுதிகளில் எழுபது சதவீதமும், கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் பதினைந்து சதவீதமும் இயல்பு நிலையை விட குறைவாக பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. மதுராந்தகம் பகுதியில் பதினைந்து மில்லிமீட்டரும், தேவாலா, கூடலூர் ஆகிய இடங்களில் பத்து மில்லிமீட்டருக்கும் கீழான அளவில் பெய்துள்ளது. இதேபோல புதுவையில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. சென்னையில் இரவில் பெய்த கனமழையால் பத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தரையிறங்க முடியாமல் ஒரு மணி நேரத்திற்கு மேல் வானில் வட்டமடித்தன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரம். ஓய்வு பெற்ற நீதிபதி பி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. விசச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிப்பு. சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. விசச்சாராய விற்பனையின் பின்புலமாக இருப்பது திமுக நிர்வாகிகள்தான். விசச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றும் இ பி எஸ் வலியுறுத்தல். விசச்சாராய உயிரிழப்பே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமையின் எடுத்துக்காட்டு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசம். தமிழ்நாட்டில் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சனம்.
விசச்சாராய சம்பவத்தை கண்டித்து இருபத்தி நான்காம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக அறிவிப்பு. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பாஜக அறிவிப்பு. வேலூரில் போலீசார் அதிரடி தேடுதல் வேட்டை. ஒரே நாளில் சாராய வியாபாரிகள் ஐம்பது பேர் கைது. இரண்டாயிரத்து நானூறு லிட்டர் சாராய ஊரல்கள் அழிப்பு. ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி உறுதி. ஜம்மு காஷ்மீரில் புதிய அரசு அமையும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் பேச்சு. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவை தடுக்க பிரதமர் மோடி முயற்சிக்கவில்லை என ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. கல்வி அமைப்புகளை ஆர் எஸ் எஸ் கைப்பற்றிவிட்டதாகவும் பாய்ச்சல். டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களை வாட்டி எடுக்கும் வெப்ப அலை. சுட்டு பொசுக்கிய வெப்பத்தால் டெல்லியை சுற்றிய பகுதிகளில் ஐம்பது பேர் உயிரிழந்த சோகம். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்று. ஆப்கானிஸ்தான் அணியை நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.